அடுத்து கவிஞர் வைரமுத்து நீர் பற்றி பாடுகிறார். நீரடித்து நீர் விலகாது எனும் முதுமொழியை தமிழ் இனத்துக்கு கண்ணீரால் எழுதி காட்டும் பன்னீர் மன கவிஞன், பக்குவப்பட்ட தமிழ் முத்து கவிஞன், பட்டை தீட்டிய வைரமுத்து கவிஞன் வருக, பாதுகாக்கப்பட்ட நல்ல நீர் தருக.
அரங்கத் தலைவனே, ஐம்பூதங்களின் தலைவனே, என்னை பாடாதீர் என்று பணித்தீர். அது எப்படி? கடவுள் வாழ்த்து இல்லாது திருக்குறளா? கலைஞர் வாழ்த்து இல்லாது கவியரங்கா? உம்மை வணங்காது போனால் வண்ணத் தமிழ் எம்மோடு இணங்காது போகும். எனவே கேள், நிலம், நீர், தீ, வழி, வெளி, உனக்கும் இந்த ஐந்துக்கும் உறவுண்டா இல்லையா? நீயும் ஒரு வகையில் நிலம்தான். இல்லை என்றால் இத்தனை பேர் குழி பறித்திருப்பார்களா? நீ சந்திக்காத மேடு பள்ளமா? நீ நன்னிலம். உன்னை வெட்டியவனுக்கும் குறைந்தபட்சம் தண்ணீர் தருகிறாய், அதிகபட்சம் தங்கம் தருகிறாய். நீ நீர், வித்தியாசமான நீர். இலை இல்லாமல் தாமரை பூக்கும் திருக்குவளை குளத்து நீர். நீ நீர், வித்தியாசமான நீர். இலை இல்லாமல் தாமரை பூக்கும் திருக்குவளை குளத்து நீர். கடல் நீர் கொண்டு கழுவினாலும் என் கருப்பு போகாது என்றீர். கடல் நீர் கொண்டு கழுவினாலும் என் கருப்பு போகாது என்றீர். கழுவத்தான் பார்த்தேன், அதற்கு பிறகுதான் கருப்பாய் போனது கடல். பிறகுதான் தெரிந்தது கருப்பு தான் என் கற்பு என்று. நீ தீ, உன்னை அணுகாது அகலாது காய்வது நல்லது. நீ காற்று, அதனால்தான் நீ உள்ள போதே சிலரால் தூற்றப்படுகிறாய். வானம் நீ, கூட்டணி மேகங்கள் சேரலாம் மாறலாம், நீ நிரந்தரம். பூமியில் பூத்த பூக்களின் தேன் வேண்டாம், நட்சத்திரங்களில் தேன் குடிப்போம் என்று ராத்திரி வானத்தில் படபடக்கும் என் பட்டாம்பூச்சி மனசு உன்னை நினைத்துக் கொண்டால் ஒரு புள்ளியில் சிறகு குவித்து உட்கார்ந்து கொள்கிறது. நீ அதிசயங்களின் விசித்திரம், விசித்திரங்களின் ஆச்சரியம். முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னால் குவளையில் கேட்டதொரு குவா குவா, காற்றுக்கு தெரியுமா அந்த குரல்தான் குரல் வாழ குரல் கொடுக்கும் குரல் என்று.
பேறுகாலம் பார்த்த பெருமாட்டி அறிவாளா அந்த பிஞ்சு விரல்தான் ஐயன் வள்ளுவனை விண்ணில் ஏற்றும் விரல் என்று? வள்ளுவனை ஐயன் என்று அழைப்பதா உன்னை ஆத்திகராயாக்கிவிடும்? ஆக்காது. சாமிகளுக்கு மத்தியிலும் சரியாயிருப்பவன் நீ. உன்னை சுற்றித்தான் எத்தனை சாமிகள். விவரமான சாமி வீராசாமி, வேலூர் சாமி துரை முருகன், அது போதாதென்று ஆறு முகம். கேபினட்டில் ரெண்டு பெரிய சாமிகள். அம்மட்டோ கோட்டை சாமியாய் முத்துச்சாமி, போதா குறைக்கு சஃபாரி போட்ட சண்முகநாதன். இத்தனை சாமிகளுக்கு மத்தியில் நீ மட்டுமே கொள்கையில் நிலைக்க முடியும். காரணம், நீ படித்து முடித்த பள்ளி பகுத்தறிவு மேல்நிலை பள்ளி. அதன் தலைமை ஆசிரியரே ராமசாமி. வருமுன் காக்கும் சமத்துவபுரமே உனக்கென் முதல் வணக்கம். வாய்க்கால் தூர்த்து என் தலைப்புக்கு வழிவிட்டவர் நீர் என்பதனால், வாய்க்கால் தூர்த்து என் தலைப்புக்கு வழிவிட்டவர் நீர் என்பதனால் உமக்கென் முதல் வணக்கம். மேகத்து மழை நீர் பூமியில் விழுமுன் பறந்து பருகுமாம் சக்கரவாகம். என் நீர்க்கவிதை நிறையும் வரை சக்கரவாகமாய் மாறச் சம்மதிக்கும் அனைவருக்கும் என் சர்க்கரை பொங்கல் வணக்கம். ஏன் நிலமே, காற்றே, தீயே, வானமே, நீங்கள் நால்வரும் மேட்டுக்குடிவாசிகள். மேல் நோக்கி எரியும் தீ, மேலே உலவும் காற்று, மேலே உள்ளது வானம், சிகரமாய் மேல் நோக்கி வளரும் நிலம். ஆனால் மேட்டுக்குடியில் பிறந்தாலும் பள்ளம் நோக்கியே பரவும் தண்ணீர். நால்வரணியே தண்ணீரை பார்த்து, ஏ நால்வரணியே தண்ணீரை பார்த்து பள்ளத்து வாசி என்ற பரிகாசமா? அவசரப்படேன். ஏ நிலமே, உன் உயரத்தை அளப்பதே கடல் மட்டம் வைத்துத்தான். கர்வப்படாதே காற்றே, உன் எடையும் பயனும் ஈரப்பதம் வைத்துத்தான். பெருமைப்படாதே வானமே, உனக்குள்ள சிறப்பே ஐயன் வள்ளுவன் அறிவித்தபடி வந்து விழும் மழையை வைத்துத்தான் வான் சிறப்பு. ஆத்திரப்படாதே தீயே, உன்னை தலையில் குட்டி தண்டிப்பது தண்ணீர் மட்டும்தான். மனிதா, ஆதியும் நீரே அந்தமும் நீரே. பனிக்குடம் உடைந்து பிறக்கிறாய், நீர்க்குடம் உடைத்து முடிக்கிறாய்.
நீ அங்க எனக்கு வெற்றி முதலமைச்சரே கைதட்டியது. ஆதியும் நீரே அந்தமும் நீரே, பனிக்குடம் உடைந்து பிறக்கிறாய், நீர்க்குடம் உடைத்து முடிக்கிறாய். ஜனனம் மரணம் எனும் இருகரையிடையே நீர்வழிப்படும் புனைதான் நீ. நீ உயிர்த்தாய், உன் உடல் வளர்த்தது ரத்தம். நீ புசித்தாய், உன் பசி தூண்டியது எச்சில். நீ உழைத்தாய், உன் வெற்றி கொடுத்தது வேர்வை. நீ கலந்தாய், உன் சந்ததி தந்தது விந்து. நீ அழுதாய், உன் கரை கழுவியது கண்ணீர். ரத்தம், எச்சில், வேர்வை, விந்து, கண்ணீர் எல்லாம் மாறுவேடம் போட்ட தண்ணீர். விஞ்ஞானம் மறுக்காது, தண்ணீர் இல்லையேல் தேகமே இருக்காது. உன் உடம்பில் தண்ணீர் அறுபத்தைந்து விழுக்காடு. தேகத்தை முறுக்கி தண்ணீரை பிழிந்து விட்டால் கொடியில் உன்னை காய போடலாம், சட்டைகளோடு உன் தேகமும் காயலாம். கவிதை பிறக்கும் இடங்கள் மூன்று: காயத்தின் வலி, புன்னகையின் மொழி, தண்ணீரின் ஒலி. தண்ணீரில் எழுதினால் நிலைக்காது, ஆனால் தண்ணீரே எழுதினால் நிலைக்கும். ஆறு தண்ணீர் எழுதும் மரபு கவிதை. வெள்ளம் புது கவிதை. அருவி தண்ணீர் எழுதும் சந்த கவிதை. கடல் காவியம். குளம் தண்ணீர் வெளியிடும் ஆண்டு மலர். ஓடை ஓடை தண்ணீர் நடத்தும் சிற்றிதழ். நின்று நின்று வரும், நின்றும் போகும். கங்கை, யமுனை, சரஸ்வதி தண்ணீரின் கூட்டணிகள். செம்பரம்பாக்கம், பூண்டி தண்ணீரின் தேர்தல் அறிக்கைகள். பூமி ஆனா பெண்ணா, பெண்ணென்று கண்டோம் பூமாதேவி என்றோம். பூமி ஆனா பெண்ணா, பெண்ணென்று கண்டோம் பூமாதேவி என்றோம். ஆனால் அவள் எந்த நாட்டுக்காரி? மிடி அணிந்த வெள்ளைக்காரியா? கவுன் அணிந்த கருப்பர் பெண்ணா? சிற்றுடை அணிந்த சீன பெண்ணா? சத்தியமாய் அவள் தமிழச்சியேதான். தண்ணீர் ஆடை கொண்டு முக்கால் பாகம் மூடிக்கொண்டு கால் பாகம் மட்டும் காட்டுவதா? தண்ணீர் ஆடை கொண்டு முக்கால் பாகம் மூடிக்கொண்டு கால்பாகம் காட்டுவதால் சத்தியமாய் பாகம் மூடிக்கொண்டு கால்பாகம் காட்டுவதால் சத்தியமாய் அவள் தமிழச்சியேதான். மொழியும் மொழி சார்ந்த இடமும் தண்ணீர் தான். நேற்று சூரியன் வந்து இருட்டுக்கு வெள்ளையடிக்கும் இளங்காலையில் பொடிநடை போனேன் பூங்கா வழியே. அங்கே சந்தித்தேன் காலம் செலவழித்த மிச்சம் போன்ற கிழவர் ஒருவரை. துணைக்கு மகன் இல்லையா என்றேன். எனக்கே தண்ணி காட்டினான்.
துணைக்கு மகனில்லையா என்றேன், எனக்கே தண்ணி காட்டினான், தண்ணி தெளித்து விட்டேன் என்றார். சொந்தம் பந்தம் இல்லையா என்றேன், கைகழுவி விட்டதென்றார். உதவிக்கு வரவா என்றேன், இந்த ஊரே எனக்கு தண்ணி பட்ட பாடு என்றார். நீர் யார் என்றேன், பால்காரர் என்றார். நீர் யார் என்றேன், பால்காரர் என்றார். மொழியும் மொழி சார்ந்த இடமும் தண்ணீர் தான். உயிரை பூமியில் உற்பத்தி செய்ததும், பயிரை வளர்த்து பச்சை காத்ததும், நாகரிகங்கள் கற்றுத் தந்ததும், தட்பம் வெப்பம் பெற்றுத் தந்ததும், திடம் திரவம் வாயுவாயிருப்பதும், தீமை நன்மை இரண்டும் செய்வதும், பறவைகள் இன்னும் இரவாதிருப்பதும், துறவிகள் இன்னும் துறவாதிருப்பதும், நாடுகளெல்லாம் சண்டை பிடிப்பதும், மாநிலமெல்லாம் சிண்டு பிடிப்பதும் தண்ணீர் தண்ணீர் தண்ணீர். தண்ணீர் போயின் தண்ணீர் போயின் கண்ணிலும் வராது கண்ணீர், கண்ணீர் சுரப்பிகள் காய்ந்து விடுவதால். கடத்தப்பட்ட விமானத்தில் உள்ளிருந்த பயணிகள் உயிரை உலராமல் வைத்தது எது? கடத்தப்பட்ட விமானத்தில் உள்ளிருந்த பயணிகள் உயிரை உலராமல் வைத்தது எது? ஐநா சபையா, அதிரடி படையா? இல்லை, அந்த அரைக்குவளை நீரும் ஆரஞ்சு பழச்சாறும். மூளக்கூடாது மூன்றாம் உலகப் போர் மூண்டால் அது தண்ணீருக்காகத்தான் என்ற தகவல் இருக்கிறது. மூளக்கூடாது மூன்றாம் உலகப் போர் மூண்டால் அது தண்ணீருக்காகத்தான் என்ற தகவல் இருக்கிறது. இந்த பூமி கொண்ட நீரில் தொன்னூற்று ஏழு சதம் உப்பாய் போனது. ஒரு சதம் தண்ணீர் ஆழத்தில் புதைந்தது. ஒரு சதம் தண்ணீர் துருவத்தில் உறைந்தது. மிச்சமுள்ள ஒரு சதம் தான் மொத்த ஜீவன் பருகுவது. உலக மனிதா, நீர் குறையும் அறிகுறிதான் போர் பெருகும் அறிகுறி. போர் சுருக்க நீர் பெருக்கு. உபரி தண்ணீர் வழியாத வரைக்கும் தண்ணீரை அவனவன் தண்ணீர் என்பான். உபரி தண்ணீர் வழியாத வரைக்கும் தண்ணீரை அவனவன் தண்ணீர் என்பான். காவிரியே காவிரியில் கலக்காத போது கங்கை எப்படி காவிரி கலக்கும்? காவிரியே காவிரியில் கலக்காத போது கங்கை எப்படி காவிரி கலக்கும்? ஆகவே மனிதா, உலக நதிகளை ஒன்றாக்கு, தொழில்நுட்பம் பெருக்கு, துருவங்கள் உருக்கு, உருகும் நீரை உலக நதிகளில் இறக்கு, கடல் நிலம் கடந்து ராட்சச குழாய் வழி பீச்சு, பாலைவனம் பாய்ச்சு, உலக மானுடம் ஒரே தண்ணீர் குடிக்கட்டும். அம்மைய நாயக்கனூர் பொங்கல் உலகில் அமேசான் ஆற்று நீர் கொதிக்கட்டும். அம்மைய நாயக்கனூர் பொங்கல் உலையில் அமேசான் ஆற்று நீர் கொதிக்கட்டும். அனைத்துலக மாந்தருக்கு ஒரு வேண்டுகோள், காசை கூட தண்ணீராய் செலவழியுங்கள், ஆனால் தண்ணீரை மட்டும் காசை போல் செலவழியுங்கள். காசை கூட தண்ணீராய் செலவழியுங்கள், ஆனால் தண்ணீரை மட்டும் காசை போல் செலவழியுங்கள். சென்னை தொலைக்காட்சிக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், கவிதை வரி எதிலும் கை வைக்காதீர்.
கவிஞர்கள் நாங்களும் அரசாங்கம் போலத்தான், வரிதான் எங்கள் வருமானம். கவிஞர்கள் நாங்களும் அரசாங்கம் போலத்தான், வரிதான் எங்கள் வருமானம். நாங்கள் ஒரு வரி இருமுறை சொல்வது எதற்கு? உங்கள் பசிக்கு போக ஒரு வரியேனும் மிஞ்சுமே அதற்கு. இதில் ஒரு வரி வெட்டினாலும் உங்கள் தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைக்காது. வெட்டாமல் விட்டால் முடிந்த வரைக்கும் மும்மாறி பொய்க்காது. வாழ்க வணக்கம்.